உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, புது வருட பிறப்பு. வரக்கூடிய 2026 எப்படி இருக்கும்? அப்ப அந்த 2026 ஆகப்பட்டது ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் இந்த வருடம் பிறக்கப் போகிறது. அப்போ இந்த வருடத்தில் நம்ம எல்லா ராசிகளுக்கும் இந்த பலனை சொல்லிட்டு வர்றோம். அதுல முதல் ராசி மேச ராசி. அப்ப இந்த மேச ராசிக்கு இந்த 2026 என்ன பலன் கொடுக்கவிருக்கிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமா பேசுறோம். இப்ப மேசராசிக்காரங்களாகப்பட்டது விரய சனியில பல குழப்பத்துல இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டுருங்க, அதையெல்லாம் மறந்துருங்க. இந்த 2026 மட்டும் மனசுல வைங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு இருக்கக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்குது. இந்த ராகு இருக்கக்கூடிய ஸ்தானம் 11ஆம் இடத்துல நல்லா இருக்குது. இந்த குரு அடுத்ததாக பெயர்ச்சி ஆகக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் கடகத்துல உச்ச பலத்தோடு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய பலனாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை கொடுக்கவிருக்கிறது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த 3ஆம் இடத்துல அந்த குரு இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சில விசேஷமான பலன்கள். ஒரு முயற்சி பண்றீங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு பக்கத்துல போய் ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. அப்ப இது எல்லாத்தையுமே இந்த 3ஆம் இடத்து குருவும் இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வரவேற்பை கொடுப்பார்கள். அப்ப அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒரு பிரம்மாண்டத்தை, அதான் உங்களுக்கு வந்து அதிகமா யோசனை பண்ண வைக்கும், அதிகமா சிந்திக்க வைக்கும், ஏதாவது பெரிய லெவல்ல செய்யலாமா அப்படிங்கிற யோசனைகளை கொடுக்கும். ஆனா அந்த யோசனைகளை கொடுத்தாலும் அதை செய்யக்கூடிய தருணம் எப்ப வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 2ஆம் தேதி அந்த கடகத்துக்கு உச்ச பலத்தோடு அந்த குரு வர்றார். அப்ப அந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பல நாளாக நினைத்து காத்துட்டு இருந்த அந்த தொழிலை இந்த பீரியட்ல இந்த 4ஆம் இடத்துக்கு குரு வந்து பெயர்ச்சியாகி அங்கே உச்ச பலம் அடைகிறார் அல்லவா? அப்பதான் நீங்க நினைச்ச, நீங்க வந்து ஆரம்பிக்கொண்டு இருந்த எந்த தொழிலாகட்டும் அந்த தொழிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்பால் உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்த, நீங்க ஆசைப்பட்ட அந்த தொழில்கள் ஆரம்பிப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இந்த சமயத்துல உங்களோட கூட்டு சேர்ந்து தொழில் செய்யறோம் அப்படின்னு ஒரு சிலர் வருவாங்க. அப்ப அந்த சமயத்துல தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப யாரை சேர்த்திக்கலாம், யாரை சேர்த்திக்க வேண்டாம், யார் கூட சேர்ந்தா நல்லது, யார் கூட சேர்ந்தால் கெட்டது அப்படிங்கிறத நீங்க ஒரு ஜாதகம் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக அவங்க ராசியும் உங்க ராசியும் ஒத்து வருதான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதுல ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இல்ல அவங்க பணம் போடுறாங்க, அதனால இப்ப நம்மளுக்கு கொஞ்சம் பணம் கம்மியா இருக்குது, நம்ம ஏதோ ரூபத்துல சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னா இப்ப நல்லா தான் இருக்கும். ஆனா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்கனால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் சில பிரச்சனைகளும் அந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலைகளும், அந்த தொழில் நல்ல ரன்னிங்காக இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த பார்ட்னருக்குள்ள நல்ல ஒத்துமை இருக்காது. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன், இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது. இப்போ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை தேடி வராங்க வச்சுக்கோங்களேன். அப்ப நம்மளை தேடி வந்தாலுமே நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அப்ப இந்த நேரத்துல நாம வந்து நல்லா சிந்திக்கணும், சிந்தித்து செயல்படணும். அப்போ வந்து மேச ராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல கொஞ்சம் தனக்கு உள்ள அந்த கோபத்தை, அந்த சினத்தை கொஞ்சம் குறைச்சு, கொஞ்சம் தாழ்த்தி, கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு முடிவெடுக்கிறது, பேசுறது நல்ல விஷயம். உங்களால முடியலைன்னா உங்க மனைவி கிட்ட சொல்லுங்க, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட சொல்லுங்க. அப்படி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுங்க. இது வந்து நல்ல, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய எதிர்காலத்துக்கு இது வந்து ஒரு அருமையான விஷயம். ஏன்னா இந்த வருடத்தில் நீங்கள் சம்பாதித்து அதை மிச்சம் பண்ணி அதை கடனை கட்டி கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மேஷ ராசிக்கு இருக்குது. அதை தயவு செய்து உங்களுடைய அவசர புத்தியால் இதை கெடுத்துக்க வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பீரியட்ல நமக்கு நல்ல நேரம் வருதுன்னா அந்த நல்ல நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்ப இந்த பீரியட்ல இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை பயன்படுத்தினால் பல வருட காலத்துக்கு நீங்க பிரச்சனை இல்லாமல் அப்படியே மேல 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 வளர்ந்துட்டு தான் இருப்பீங்க. அப்போ உங்களை யார் யார் பார்த்து பொறாமைப்பட்டார்களோ, இவர் இங்கே வளரப்போறாருன்னு நினைச்சாங்களோ, நீங்க அவ்வளவுதான் முடிஞ்சீங்க அப்படின்னு நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியும். அது போக இந்த பீரியட்ல 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான் உச்சமாகிறதுனால நல்ல தெளிவு பிறந்து ஒரு நல்ல வீடு கட்டுவதற்கு இடம் இல்ல கட்டின வீட்டையே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அற்புதமா இருக்குது. அது போக இப்ப பழைய வண்டி இருந்துச்சுன்னா அந்த வண்டியை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம், கார் வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம், இந்த மாதிரி யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில. இப்ப உங்க அப்பா கார் வாங்கல, உங்க தாத்தா வாங்கல, நீங்க ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலியமாக சந்தோஷம் அடைய போகிறீர்கள். உங்களுடைய குடும்பமே சந்தோஷப்பட போகுது. கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கிறது. அது போக அந்த குரு பகவானாகப்பட்டது பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து அட்டகாசமான இடம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பகவானாகப்பட்டது உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கும்போது திருமண பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும், திருமண தடைகள் உங்களுக்கு தீரும். அதே சமயத்துல யாராவது இப்ப காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, இந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே சுமூகமாக நல்லபடியாக முடிவதற்குண்டான வாய்ப்பு உங்களை நெருங்கி வந்துட்டு இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட எப்படி பேசணும், இந்த பிரச்சனையை எப்படி பெரியவங்ககிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு நேக்கு தெரிஞ்சு கொண்டு போனால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் கடந்த 3 வருட காலம். அதே கஷ்டத்திலிருந்து மீண்டு அந்த சனி பகவான் எனக்கு நல்ல அனுபவத்தை கொடுத்தாரு. யாரு கூட சேரணும், யாரு கூட சேரக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற அனுபவத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறது இப்பதான் உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்னாண்ட சனி பகவான் என்னை ஆட்டி படைச்சிட்டார் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த பீரியட்ல அந்த சனி பகவான் கொடுத்தது நம்மளுக்கு அனுபவமே அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இப்பதான் தெரியும். நேயர்களே, கண்டிப்பாக இந்த பீரியட்ல நீங்க நல்ல பொசிஷனுக்கு வளர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க அப்படின்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. ஆனா அந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நினைச்சு பார்ப்பீங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஆணும் பெண்ணும் நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பத்துல கஷ்டங்களும் மனக்கவலைகளும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அந்த கஷ்டங்கள் தீரும், மனக்கவலைகள் தீரும். நம்ம கணவர் கடன் பட்டுட்டாரே, நம்ம கணவருக்கு தொழில் அமையலையே, நம்ம மனைவிக்கு வேலை கிடைக்கலையே, வேலையில பிரச்சனையே, இப்படின்னு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாதையில வந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த பீரியட்ல கொடுக்கும். நீங்க வந்து இந்த பீரியட்ல வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, சங்கரன் கோயில்ல கோமதி அம்மன், அந்த அம்மனுக்கு துவரம் பருப்பு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வழிபாட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.